ட்ரம்ப் பொய் சொல்கிறாரா, பிரதமர் Modi பொய் சொல்கிறாரா? ஏன்னா ஒரு அமெரிக்க நாட்டினுடைய அதிபர் பொய் சொன்னார்னா அது மிக மிக கேவலமான விஷயம். அல்லது அவர் தலையிட்டு தீர்த்ததை நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் மறைக்கிறார்னா அது அதை விட மகா கேவலம். நம்முடைய இந்திய நாட்டினுடைய இராணுவம் அந்த பாகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுடைய முகாம்களுக்கு சென்று ஒரு துல்லியமான தாக்குதல் நடத்தி அவங்கெல்லாம் அழிக்க முடியும்னு சொன்னால், இரநூத்தம்பது கிலோமீட்டர் தூரம் காஷ்மீருக்குள் ஊடுருவி தீவிரவாதிகள் தாக்குகிற வரை நம்முடைய உளவுத்துறை என்ன பண்ணுது, நம்முடைய இராணுவம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது, ஏன் எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கையுமே எடுக்கலை என்பது போன்ற பல விதமான கேள்விகள் நாட்டு மக்கள் மத்தியிலே இன்றைக்கு எழுந்திருக்கிறது. காஷ்மீர் மாநிலம் பெகல்காமில் நடைபெற்ற தீவிரவாதிகளுடைய தாக்குதல் நம்முடைய நாட்டையே பெரிய அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியது. இருபத்தாறு பேர் அப்பாவி மக்கள் படுகொலை செய்யப்பட்டது என்பது எல்லோருக்குமே மிகுந்த வருத்தத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாகவும், அந்த தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகள் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு கடும் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டும் என்கிற ஏகோபித்த குரல் இந்திய நாடு முழுவதும் எழுந்தது. அதே நேரத்தில் காஷ்மீர் மாநில மக்கள் இந்த தீவிரவாதத்திற்கு எதிராக மத வித்தியாசமின்றி ஒன்றுபட்டு தெருவுக்கு வந்து கடையடைப்பு உட்பட செய்து மத்திய அரசாங்கம் தீவிரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதில் நாங்கள் ஒத்த கருத்துடையவர்களாக இருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில் அவர்கள் தங்களுடைய மகத்தான ஒற்றுமையை வெளிப்படுத்தியது என்பது பாராட்டத்தக்க ஒரு விஷயம். இதை ஒட்டி ஆபரேஷன் சிந்தூர் என்கிற பெயரில் அந்த பல்வேறு தீவிரவாதிகளுடைய முகாம்களை திட்டமிட்டு தாக்கி அழித்தது என்பதும் வரவேற்கத்தக்க நல்ல விஷயம். ஆனால் அதே நேரத்தில் இதை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கும் இடையே ஒரு யுத்த தயாரிப்பு என்பது நடைபெற்றது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அல்லது பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பொதுவான மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அச்சத்தையும் பதற்றத்தையும் ஏற்படுத்தியது. இந்த சூழ்நிலையில் திடீரென்று பத்தாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அரசாங்கம் தலையிட்டு இரு நாடுகளோடு பேசி நாங்கள் தான் யுத்த நிறுத்த அறிவிப்புக்கு முக்கியமான காரணம் என்கிற ஒரு அறிவிப்பை அவருடைய எக்ஸ் தளத்தில் வெளியிட்டு அது சர்வதேச அளவில் மிகப்பெரிய அளவில் அந்த செய்தி என்பது பரவியது. இப்போ நம்முடைய பிரதமர் Modi என்ன சொல்கிறாருன்னா, அப்படி எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தலை, அவங்க யாரும் இதில் தலையில்லை என்கிற அறிவிப்பை பிரதமர் Modi வெளியிட்டிருக்காரு. இப்போ நான் கேட்குற கேள்வி, இதில் பொய் சொல்கிறது யார்? ட்ரம்ப் பொய் சொல்கிறாரா, பிரதமர் Modi பொய் சொல்கிறாரா? இது வந்து இப்போ நம்ம நாட்டு மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன். ஏன்னா ஒரு அமெரிக்க நாட்டினுடைய அதிபர் பொய் சொன்னார்னா அது மிக மிக கேவலமான விஷயம். அல்லது அவர் தலையிட்டு தீர்த்ததை நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் மறைக்கிறார்னா அது அதை விட மகா கேவலம். ஆகவே இரண்டு பெரிய நாடுகளுடைய முதன்மை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இப்படி யார் பொய் சொல்வது, பொய் சொல்லியிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்கிற உரிமை என்பது மக்களுக்கு இருக்கிறது. அந்த வகையில் பிரதமர் வந்து தன்னுடைய விளக்கத்தை அளிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்க விரும்புகிறேன். மூன்றாவது நபர்கள் தலையிட தலையிடக்கூடாது. ஜம்மு காஷ்மீர் பிரச்சனையில் மூன்றாவது நபருடைய தலையீட்டுக்கு இடம் இல்லாமல் இந்தியா பாகிஸ்தான் இரு நாடுகளுமே பேசி தீர்த்து கொள்வது என்று ஏற்கனவே சிம்லா ஒப்பந்தம் என்பது மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்போ அமெரிக்கா தலையிட்டதுன்னு சொன்னால் அப்போனா அந்த ஒப்ப ஒப்பந்தம் சிம்லா ஒப்பந்தத்துக்கு என்ன மரியாதை இருக்குது? சிம்லா ஒப்பந்தம் நடைமுறையில் இருக்கா இல்லையா? இப்போ அவர் வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பு நாங்கள் தலையிட்டு தீர்த்து வைக்கிறதுக்கு தயார் அப்படின்னு அவர் வந்து அறிவிச்சிருக்காரு. அது சம்பந்தமாக பிரதமர் என்ன சொல்லுகிறார் என்பதை நாங்கள் வந்து அறிய விரும்புகிறோம். மூன்றாவது, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்து ஒரு யுத்த நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கான முஸ்லீம்களை பூரா ஈடுபட்டு இப்போ திடீரென்று அந்த யுத்த சம்பந்தமான அமைதி அறிவிப்பு என்பது வெளிவந்திருக்கிறது. இத்தகைய சூழ்நிலையில் இந்திய ஒன்றிய BJP அரசாங்கம் பாராளுமன்றத்தினுடைய சிறப்பு கூட்டத்தை நடத்தி உண்மையிலே என்னதான் நடந்தது? இப்போ அவங்க சொல்கிறாங்க, இப்போ நம்முடைய இந்திய நாட்டினுடைய இராணுவம் அந்த பாகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுடைய முகாம்களுக்கு சென்று ஒரு துல்லியமான தாக்குதல் நடத்தி அவங்கெல்லாம் அழிக்க முடியும்னு சொன்னால், இரநூத்தம்பது கிலோமீட்டர் தூரம் காஷ்மீருக்குள் ஊடுருவி தீவிரவாதிகள் தாக்குகிற வரை நம்முடைய உளவுத்துறை என்ன பண்ணுது, நம்முடைய இராணுவம் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தது, ஏன் எந்த விதமான பாதுகாப்பு நடவடிக்கையுமே எடுக்கலை என்பது போன்ற பல விதமான கேள்விகள் நாட்டு மக்கள் மத்தியிலே இன்றைக்கு எழுந்திருக்கிறது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இந்திய நாட்டில் பிரதமருக்கு இருக்கிறது. ஆகவே அனைத்து எதிர்க்கட்சிகளுமே பாராளுமன்றத்தினுடைய சிறப்பு கூட்டத்தை நடத்தி பெஹல்காமில் நடைபெற்ற தீவிரவாதிகளுடைய தாக்குதல், அதன் தொடர்ச்சியாக நடைபெற்ற சிந்தூர் ஆபரேஷன், அதன் தொடர்ச்சியாக நடைபெற்றிருக்கிற இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல், அமெரிக்க அதிபருடைய தலையீடு போன்ற எல்லா விஷயங்கள் சம்பந்தமாகவும் பாராளுமன்ற சிறப்பு கூட்டத்திலே விவாதித்து நாட்டு மக்களுக்கு உண்மை நிலைமையை விளக்க வேண்டும் என்கிற ஒரு நியாயமான கோரிக்கையை எழுப்பியிருக்கிறார்கள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பாராளுமன்ற சிறப்பு கூட்டத்தை நடத்தி இது சம்பந்தமான ஒரு முழுமையான விவாதம் நடத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வந்து வற்புறுத்துகிறோம். அந்த கூட்டத்தை நடத்துவதற்கான அறிவிப்பை ஒன்றிய அரசாங்கம் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.